போலீசாருக்கு பயந்து பதுங்கி இருந்த ஆற்காடு சுரேஷினுடைய மனைவி பொற்கொடி தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் வழக்குல தற்போது வரை இருபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில பொற்கொடி தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல ஆற்காடு சுரேஷினுடைய மனைவி பொற்கொடிக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதன் பிறகு அவரை போலீசார் தீவிரமாக தேடி வந்தார்கள். போலீசாருக்கு பயந்து பொற்கொடி தலைமறைவானார். அவர் ஆந்திராவில் உள்ள உறவினர் வீட்டில் தங்கி இருப்பது குறித்து தனிப்படை போலீசாருக்கு தெரிய வந்திருக்கிறது. அங்கு சென்ற போலீசார் பொற்கொடியை மடக்கி பிடித்திருக்கிறார்கள். மேலும் அவரை சென்னைக்கு அழைத்து வந்து விசாரணையும் கூட நடத்தினார்கள். அப்போது அவரிடம் ஆம்ஸ்ட்ராங் கொலையில உள்ள தொடர்பு, கொலைக்கான காரணம் என்ன, இந்த கொலையில வேறு யாரேனும் ஈடுபட்டனரா என விசாரித்து வந்தார்கள். விசாரணைக்கு பிறகுதான் செம்பியம் போலீசார் அவரை அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள். மேலும் அவரை நீதிமன்றத்துல போலீசார் ஆஜர்படுத்தினார்கள். இதன் பிறகு செப்டம்பர் இரண்டாம் தேதி வரை பொற்கொடிக்கு நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு மாநில பகுஜன் சமாஜ் கட்சி தலைவராக இருந்தவர் தான் ஆம்ஸ்ட்ராங். இவர் கடந்த மாதம் ஐந்தாம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். இந்த ஒரு சம்பவம் நாடு முழுவதுமே ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த வழக்குல இதுவரை இருபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டார்கள். இதுல காங்கிரஸ் முன்னாள் நிர்வாகி, பிரபல ரவுடி, வழக்கறிஞர் என முக்கிய நபர்கள் பலருமே சிக்கினார்கள். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கைது செய்யப்பட்டு இருந்த திருவேங்கடம் என்ற ரவுடி போலீசார் நடத்திய என்கவுண்டர்ல சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த வழக்குல பிரபல ரவுடிகளான sambo senthil, சீசிங் ராஜா ஆகியோர் தற்போது தலைமறைவாகி இருக்கிறார்கள். அவர்களை கைது செய்ய போலீசார் தீவிரமாக நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் இந்த வழக்குல அதிமுக முன்னாள் நிர்வாகி மலர்கொடி, கஞ்சா அஞ்சலி ஆகிய இரு பெண்கள் கைதான நிலையில தான் தற்போது ஆற்காடு சுரேஷினுடைய மனைவி பொற்கொடியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது இவர்களுக்கிடையே என்ன பிரச்சனை அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ, பகுஜன் சமாஜ் கட்சியின் வடசென்னை மாவட்ட செயலாளரும் ஆம்ஸ்ட்ராங்கின் நெருங்கிய நண்பருமான பாம் சரவணனின் தம்பி தென்னரசுவை கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துல திருவள்ளூர் மாவட்டம் அருகே வைத்து ஆற்காடு சுரேஷ் தரப்பு கொலை செய்திருக்கிறது. அதுவும் அவருடைய குடும்பத்தினர் கண்முன்னே இந்த கொலையானது அரங்கேறி இருக்கிறது. இதன் பிறகுதான் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி பட்டினப்பாக்கம் சர்வீஸ் சாலையில் வைத்து தென்னரசு கொலைக்கு ஒரு கும்பல் பழி வாங்கியது. இந்த வழக்குல அரக்கோணம், ஒன்றைக்கண் ஜெயபால், சைதை சந்துரு உள்ளிட்ட பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டார்கள். இந்த கும்பலுக்கு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் தான் நிதி உதவி அளித்து கொலையாளிகளுக்கு தங்குவதற்கு இடமும் கொடுத்ததாக ஆற்காடு சுரேஷ் ஆதரவாளர்களும் குடும்பத்தினரும் கருதி வந்திருக்கிறார்கள். இதனால் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு ஆற்காடு சுரேஷ் தரப்பினரும் காரணம்தான் என சொல்லப்பட்டு வருகிறது. இது மட்டும் கிடையாது, பல்வேறு தரப்பினர் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சிக்கி வருகிறார்கள். அவர்கள் அனைவருக்குமே முன்விரோதம் காரணமாக ஆம்ஸ்ட்ராங் கொலையில் அடுத்தடுத்து ஒரு நிறைய கும்பல் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு ஸ்கெட்ச் போட்டு இந்த ஒரு திட்டத்தை தீட்டி இருக்கிறார்கள் என்ற ஒரு தகவலுமே வெளியாகி கொண்டிருக்கிறது.